மாநகராட்சி டிக்கெட்டை வித்துட்டு மக்கள் கிட்ட லூட்டி அடிக்கிறது இது எந்த அளவுக்கு நியாயமா இருக்க போகுது? அதுவும் தனியார் கிட்ட ஏதோ போட்டை கொடுத்துட்டு நீங்க உள்ள சுத்துங்கிறாங்க. இதெல்லாம் ஒரு எவ்வளவு பெரிய ஒரு திருட்டு மாடல் இது. நீங்க, நான் ஒரு பக்கா டிராவிடியன், பக்கா பெரியாரிஸ்ட். நான் கேட்கிறேன், இது பெரியார் மாடல்ல வருமா, டிராவிடியன் மாடல்ல வருமா இது?
நீங்க கண்ட காட்சி உண்மைதான். ஸ்டாலின் தான் வரணும், விடியல் தரணும் அப்படின்ற அளவுக்கு பேசிக்கிட்டு இருந்த பியூஷ் மனுஷ் போன்ற ஆட்கள் இன்றைக்கு திமுகவினுடைய அரசுக்கு எதிராக திரும்ப காரணம் என்ன? அதாவது ஒரு படி மேல போய் திமுக வந்து திருட்டு மாடல் அரசு அப்படின்னு விமர்சிக்கிற அளவுக்கு வந்த காரணம் என்னன்னு பார்க்கும்பொழுது, அவரும் சேலம் ஊர் மக்களும் ஒன்றாக சேர்ந்து தூர்வாரி ஏரியை சரிப்படுத்தி அதை வந்து அம்மாப்பேட்டை ஏரியை வந்து புனரமைச்சாங்க. ஸோ அந்த ஏரியில இன்னைக்கு வந்து ஸ்டாலின் அவர்களுடைய அரசு ஒரு போர்டை நட்டிட்டு இது மாநகராட்சிக்கு சொந்தம், அது சொந்த மாநகராட்சிக்கு தான், ஆனால் மாநகராட்சி இதுக்கப்புறம் நாங்கள் இங்கே வசூல் பண்ண போகிறோம் மக்கள்கிட்ட, பார்க்கிங்லேருந்து எல்லாத்துக்கும் காசு, உள்ளே வந்து போட்டிங்லாம் வந்து நாங்கள் பிரைவேட் கிட்ட டெண்டர் கொடுத்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த ஏரியாவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்க்ரோச்மெண்ட் பண்ணுற மாதிரியான விஷயங்கள்ல அரசாங்கம் ஈடுபட்டிருக்கு. அந்த உள்ளூர் மக்களுக்கு எந்த விதமான பெனிஃபிட்டும் இல்லாத அளவுக்கு அதை பண்ணுறாங்க. ஸோ அது வந்து ஒரு மிகப்பெரிய தவறு அப்படிங்கிற மாதிரி அவருக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அப்படியே வந்து பொங்கி எழுந்து இன்னைக்கு ஒரு வீடியோலாம் வெளியிட்டிருக்காரு. இந்த வீடியோ நம்ம பின்னாடி பார்ப்போம். அதற்கு முன்னாடி ஒரு 5-6 ஆண்டுகளுக்கு மேலாக அரசியலை பார்க்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு சில விஷயம் புரியும். அதாவது ஒவ்வொரு முறையும் வந்து ஒரு ஆட்சி முடிவுக்கு வரும்பொழுது, இப்போ 2021க்கு முன்னாடி அதிமுக ஆட்சி இருக்கும். அந்த ஆட்சி நடக்கும் பொழுதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில புதுசாக ஒரு பத்திரிகையாளர்கள் உருவாவாங்க. இப்போ சவுக்கு சங்கர் போன்ற ஆட்கள், இது ரெட்பிக்ஸ் ஃபெலிக்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சமயங்களில் வந்து ஒரு பெரிய அளவில் பேசப்பட்ட நபர்கள் தான். இன்னும் பல பேர் இருக்காங்க திமுக சார்பில் வந்து பேசினவங்க, அவங்க இன்னும் திமுக சார்பிலே இருக்காங்க. ஆனால் நான் சொல்றதுங்கிறது மக்கள் மத்தியில் ஒரு நடுநிலையான ஆட்கள், இவர்கள் வந்து கரெக்டாக பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இமேஜ் இருக்கக்கூடியவங்களாம் அப்படியே வந்து திமுகவுக்கு முழுசாக ஆதரிப்பாங்க. அதிமுக பாருங்க ஒரு அடிமை அரசா இருக்கு, ஆனால் திமுக பாருங்க பிஜேபி எதிர்த்து எப்படி கேள்வி கேட்கறாங்க பாருங்க, நமக்கு திமுக தான் வந்து மாற்று அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி நிறைய கருத்துக்கள் வந்து பேசுவாங்க. இதெல்லாம் சவுக்கு சங்கர் அவர்கள் 2021க்கு முன்னாடி பேசியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் ஒன்ஸ் வந்து திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து அவர்கள் வந்து டோட்டலாக சேஞ்ச் ஆவாங்க. இல்லை இல்லை நான் பண்ணது பெரிய தப்புன்னு வெளிப்படையாக அட்மிட் பண்ணிக்கிட்டே சவுக்கு சங்கர்லாம் இப்போ சமீபத்தில் பேசுவார். அதாவது உங்களை தான் நான் ஆதரித்தேன், ஆனால் உங்களை ஆதரிச்சதுக்கு உங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை எங்களுக்கு நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து வெளிப்படையாகவே சொல்லியிருக்காரு. என்ன விஷயம் அப்படின்னா, நீங்கள் ஆதரிக்கிறீங்கன்னா நாங்கள் பண்ணுற தவறுகளையும் நீங்கள் ஆதரிக்கணும், அப்போ தான் நீங்கள் எங்கள் கூட வந்து ரொம்ப ஒத்திசைவாக போக முடியும் அப்படிங்கிறது தான் திமுகவுடைய ஸ்டாண்டு. இப்போ அதே நிலைப்பாடு தான் வந்து பார்த்தீங்கன்னா பியூஷ் மனுஷ் அவர்களோட விஷயத்துலையும். இப்போ திமுக ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட 4.5 ஆண்டுகள் முடிஞ்சிருச்சு, இன்னும் சில மாதங்கள் தான் ஆட்சி நிறைவேறப்போதுன்னு வச்சுக்கோங்க. இதில் பல விஷயங்கள் வந்து அவர்கள் பண்ணியிருப்பாங்க, நிறைய பிரச்சனைகளில் வந்து வாய்மூடி மௌனமாக இருந்திருப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் திமுகவினுடைய அந்த வேங்கைவயல் பிரச்சனை, இன்னும் பல பகுதியிலிருந்து ஆக்கிரமிப்பு அப்படின்னு சொல்லிட்டு வீடுகளை முஸ்லீம் இஸ்லாமியர்கள் வீடுகள் இடித்த பிரச்சனை, இதுக்கெல்லாமே இதே வந்து அதிமுக ஆட்சியாக இருந்துச்சுன்னா இவர்கள்லாம் கொந்தளிச்சிருப்பாங்க. ஆனால் கழக ஆட்சியில் வந்து அப்படி கம்முன்னு இருந்துட்டாங்க, பேசவே இல்லை, எதுக்குமே பெரிய அளவில் வந்து குரல் எழுப்பியிருக்க மாட்டாங்க.
காடுகள் அழிப்பு அப்படிங்கிறதும் இப்போ ஏரியா ஆறுகளெல்லாம் வந்து என்க்ரோச்மெண்ட் பண்றது அப்படிங்கிறதும் இது இப்போ மட்டும் நடக்காம இருக்கா என்ன? இப்போ நடந்துட்டு தான் இருக்கு. ஆனால் அதெல்லாம் அவர்கள் வந்து பெரிய அளவில் இந்த ஆட்சியில வந்து ஒரு பெரிய பிரச்சனையை ரேஸ் பண்ணதில்லை. இன்னும் சொல்ல போனால் குமரி மாவட்டத்திலிருந்து மலைகளை வந்து கடத்தி பக்கத்து மாநிலங்களுக்கு கொண்டு போகக்கூடிய விஷயங்கள்ல திமுக அரசு தடுப்பதுக்கு என்ன செய்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா எதுவுமே இல்லை. அதையெல்லாம் கூட இவர்கள் வந்து கேள்வி எழுப்ப மாட்டாங்க. சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள்னு சொல்லக்கூடிய நபர்கள் வந்து திமுக ஆட்சியில் அப்படி சைலண்ட் மோட்ல தான் இருப்பாங்க. இன்றைக்கு வந்து அவர் தன்னுடைய கை காசை போட்டு அந்த ஊர் மக்கள்கிட்ட வந்து ஒரு க்ரௌட் ஃபண்டிங் மாதிரி கலெக்ட் பண்ணி சேலம் மக்கள் குழு மூலமாக கிட்டத்தட்ட 2 கோடிக்கும் மேலே அந்த சுற்றுப்புற மக்களே செலவு பண்ணி ஒரு ஏரியை வந்து தூர்வாரி புனரமைச்சு அதை மக்கள் பயன்பாட்டு கொண்டு வரும் பொழுது அரசாங்கம் வந்து அதை அப்படியே அபகரிக்கிற மாதிரி ஒரு செயலை பண்ணும் பொழுது இன்னைக்கு இவர்களுக்கு கோபம் வருது. இப்போ என்ன பண்றாங்கன்னா இது திருட்டு மாடல் அரசு அப்படிங்கிற மாதிரி விமர்சிச்சு இந்த அரசுக்கு எதிராக ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. ஸோ நமக்கு என்ன கேள்வி அப்படின்னா, இத்தனை நாள் வந்து மக்கள் பிரச்சனை வந்து எவ்வளோ இருந்துச்சு, அதுக்கெல்லாம் நீங்கள் இந்த அளவுக்கு குரல் கொடுத்துருப்பீங்களா, இந்த ஆட்சிக்கு எதிராக நீங்கள் பேசியிருப்பீங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. உங்களுடைய மௌனம் அப்படிங்கிறது அது ஒரு மிகப்பெரிய குற்றம். சொல்லப்போனா நீங்க கடந்த ஆட்சியில் பேசுவீங்க, இந்த ஆட்சியில் நீங்கள் அமைதியாக இருப்பீங்க அப்படின்னா உங்களை நம்பி உங்களை வந்து பின்பற்றக்கூடிய நபர்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன? நான் வந்து செலக்டிவான விஷயங்களுக்கு பேசுவேன், நான் வந்து குறிப்பிட்ட விஷயங்களுக்கு பேசுவேன் அப்படிங்கிறதா? இது இவர் மட்டும் இல்லைங்க, நம்ம ஒரு சிறந்த உதாரணம் வந்து கோவன்னு சொல்லலாம். இப்போ அவர் வந்து திமுகவினுடைய மேடைகளிலே ஏறி பாடிக்கிட்டு இருக்காரு, திமுகவினுடைய மேடைகளில் ஏறி கலை நிகழ்ச்சிகள் மாதிரி பண்ணிட்டு இருக்காப்புல. ஆனால் அதிமுக ஆட்சி காலத்துல கொரோனா டைம்ல டாஸ்மாக் ஓப்பன் பண்ணதுக்கு மூடு டாஸ்மாக மூடுன்னு பாட்டு, அது செம ஹிட்டு அந்த பாட்டு எல்லாமே. அன்றைக்கு வந்து இவர்கள் வந்து ஆமா எங்களை திமுக தான் இயக்குது, எங்களை திமுக தான் பின்னாடி இருந்து எங்களை வந்து புஷ் பண்றாங்கன்றது நமக்கு துளி கூட தெரிஞ்சிருக்காது. நாம என்ன நினைச்சிருப்போம் அப்படின்னா, அதிகாரத்துக்கு எதிராக இவ்வளோ ஆக்ரோஷமா பேசக்கூடிய நபர்கள் நம்மளுடைய சமூகத்திற்கு தேவை அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைச்சிருப்போம். ஆனா உண்மை என்ன, இப்ப கடைசியில் அவருடைய நிலை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கழகத்தினுடைய ஒரு அங்கமா நிலைவித்துவான்கள் மாதிரி திமுக மேடைகள்ல இருக்கிறாங்க. இப்போ நம்ம சமீபத்தில் ட்ரெண்டான செந்தில்வேல் அவர்கள், அவரும் பிலாங்ஸ் டு சேம் கேட்டகரி தான். நீங்க வந்து ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா குரலற்றவர்களின் குரலாக நான் ஒழிப்பேன், நான் வந்து மக்களுக்கான குரலாக ஒழிப்பேன். என்னை கலைஞர் டிவியில் கூப்பிட்டாங்க, என்னை வந்து சன் டிவிலலாம் கூப்பிட்டாங்க, நான் ஏன் அங்கே போகலை? அங்கே போனால் என்னால் இயல்பாக சுதந்திரமாக செயல்பட முடியாது. நான் வந்து மக்களுக்கான ஒரு பத்திரிகையாளர் விரும்புகிறேன், அதனால நான் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் கூட சேர மாட்டேன் அப்படின்னு சொல்லி அட்மிட் பண்ணவர் தான். அதனால தான் ஒட்டுமொத்த தமிழர்களும் தமிழ்நாட்டு மக்களும் அவர்களுக்கு தான் ஆதரவு தெரிவித்தாங்க. ஆனால் வந்து இப்போ அவர் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, திமுக காரனுக்கு எதிராக யாராச்சும் பேசுறீங்க அப்படின்னா எங்களுடைய பலம் என்னன்னு நாங்கள் காமிப்போம், திராவிடத்துக்கு எதிராக நீங்கள் பேசுறீங்கன்னா எங்களுடைய பலம் என்னன்னு நாங்கள் காமிப்போம்னு சொல்லி சேகர் பாபுட்ட சொல்லி அடியாளுக்களை கூட்டிகிட்டு வந்து டிவி சேனலுக்குள்ளேயே வச்சு மிரட்டல் பண்றாரு. ஸோ இப்படிதான் இன்றைக்கு வந்து அவர்களுடைய நிலைமை வந்து இருக்கு. ஸோ இதை வந்து நாம கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இவர்களினுடைய அந்த ஒரு மாற்றம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட என்ன சொல்றது, திமுகவுடைய ஆதரவாளர்களே இந்த அளவுக்கு வந்து மாறுறாங்க அப்படின்னா அப்போ பொதுமக்கள் கிட்ட இந்த அரசாங்கத்தின் மீதான எதிர்ப்பு மனநிலை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்குன்றதை நம்ம பார்க்கணும். இவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பிரச்சனையிலேயே வந்து அவர்கள் டக்குன்னு மாறுறது இல்லை, அது ரொம்ப நாள் நோட் பண்ணிட்டே வந்துட்டு இருப்பாங்க. இதுக்கும் மேலே முட்டு கொடுக்க முடியாதா அப்படின்னு சொல்லி பொங்கி எழக்கூடிய ஒரு காட்சிகள் தான் இதெல்லாமே. அப்போ இன்னும் அப்படி தேர்தல் கிட்ட வரும்பொழுது இன்னும் பல மாற்றங்கள், பல சறுக்கல்கள் வந்து திமுகவுக்கு நடக்கும். இது எல்லாமே தேர்தலில் பெரிய அளவில் எதிரொலிக்கும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதே இல்லை.
வணக்கம் மக்களே.
நாம இப்ப அம்மாப்பேட்டை ஏரிக்கு வந்திருக்கோம். ஒரு பெரிய கூத்து இங்க ஒண்ணு. இந்த ஒரு திருட்டை வந்து அம்பலப்படுத்தி ஆகணும். எவ்வளவு பெரிய திருட்டுனா, 2012-13 நம்ம இந்த ஏரியை தத்தெடுத்தோம். சேலம் மக்கள் குழு இந்த ஏரியை தத்தெடுத்தது. அம்மாப்பேட்டை பாதுகாப்பு குழுவோட சேர்ந்து லோக்கல் மக்கள் வந்து நம்ம கிட்ட வந்து, அப்ப மூக்கநீர் ப்ராஜெக்ட் ரொம்ப பியூட்டிஃபுல்லா போயிட்டு இருந்தது 2010ல. ரொம்ப நல்லா போனதுக்கு அப்புறம் அம்மாப்பேட்டை ஏரி கூட்டு வந்து காமிச்சாங்க. அம்மாப்பேட்டை ஏரி ஒரு கலீச்சான ஒரு சாக்கடை, அன்டையர் அம்மாப்பேட்டையோட சாக்கடையும் இங்க வந்து பதுங்கி இருக்கும். இதை நம்ம சுத்தம் பண்ணி 7 வருஷம் உழைப்பு. ஆனா ஃபர்ஸ்ட் 2 வருஷத்துலயே ஏரியை சுத்தம் பண்ணிட்டோம். கண்டினியூஸா 52 வாரம் ஆயிரம் ஆயிரம் பேரு, 300 பேரு, 400 பேர், 500 பேர், 1000 பேர்லாம் வந்து இந்த ஏரியை சுத்தம் பண்ணியிருக்காங்க. இந்த ஏரியை சுத்தம் பண்ணி இந்த 2 கரையை நம்ம போட்டோம். சுத்தி கரையை கட்டி விட்டோம். சுத்தி கரையை கட்டி விட்டு இந்த மண் திட்டு அமைச்சு மரங்களை நட்டது நம்ம. இப்போ கார்பரேஷன் என்ன பண்ணிட்டு இருக்குன்னா, மாநகராட்சி,
பேட்டி எடுக்கிறீங்களா?
நான் என்னது பேட்டி கொடுத்துட்டு இருக்கேன், கொடுங்க சொல்லுங்க.
இல்ல நானும் கொடுக்குறேன், அது கூடயா? ஏன் சார் இங்க வண்டி நிறுத்தினாவே 20 ரூபா கேட்டா எப்படி மக்கள் வருவாங்க?
அதுதான் பேசிட்டு இருக்கேன், அதுதான் பேசிட்டு இருக்கேன். சோ இங்க மக்கள் உருவாக்குன ஒரு ஏரியில காசை வாங்குறது மாநகராட்சி.
இல்ல இது அநியாயமான இருக்குது.
மாநகராட்சியும் சரி சரியில்லை. ஆனா இப்ப தனியாருக்கு வேற கொடுத்துட்டாங்க. பழைய வீடியோ ரெக்கார்ட் ஆகல, அதனால திருப்பி எடுக்கிற மாதிரி இருக்கு. சோ இப்போ மிஸ்டர் ஸ்டாலின் அவரோட பிளெக்ஸ் பேனர் அடிச்சுக்கிட்டாரு. ராஜேந்திரன் எம்எல்ஏ பிளெக்ஸ் பேனர் அடிச்சுக்கிட்டாரு பெருசா, ஏதோ இந்த ஏரியா அவங்க உருவாக்குன மாதிரி. நாங்க சேலம் மக்கள் குழுவாக, நாங்க சேலம் மக்கள் குழுவாக நாங்க இந்த ஏரியா உருவாக்கணும், மரங்களை நட்டோம், தண்ணி சுத்தம் பண்ணோம், பறவை சரணாலயம் ஆக்கணும்.
டூ வீலர் தானே பிடிக்கும்.
2013ல இருந்து டாக்குமெண்டடா இருக்கு. Facebookல சேலம் மக்கள் குழு, சேலம் சிட்டிசன்ஸ் ஃபோரம் பேஜ்ல போனீங்கன்னா ரொம்ப தெளிவா இருக்கு. இப்போ பாருங்க, சார் வந்து கேட் நம்மளுக்காக க்ளோஸ் பண்றாரு. பெரிய பெரிய விஷயம் இது. Very good sir. ஐயா ஐயா ஒரு நிமிஷம், பதிவு பண்ண கொடுங்க சார்.
ஏங்க இந்த மாதிரி பண்ணாதீங்க, பண்ணக்கூடாது.
இங்க டிக்கெட் வாங்கிட்டு இருக்காங்க, அதுக்கு எதிர்த்து தான் சொல்லிட்டு இருக்கேன் நானும், சரிங்களா?
கரெக்ட் கரெக்ட்.
இங்க 2013ல இருந்து திருப்பி ஞாபகப்படுத்துறேன். மக்களோட 7 வருஷம் உழைப்பு மட்டும் இல்ல, மக்களோட 2 கோடி 15 லட்சம் ரூபாய் நாங்க போட்டிருக்கோம். மக்கள் கிட்ட இருந்து வசூல் பண்ணி நாங்க சொந்தமா 10-15 லட்சம் நிறைய பேர் கொடுத்திருக்காங்க. அதுல நானும் ஒருத்தன். இது உருவாக்கி இதை சரி பண்ணதுக்கு அப்புறம் மாநகராட்சி டிக்கெட்டை வித்துட்டு மக்கள் கிட்ட லூட்டி அடிக்கிறது, இது எந்த அளவுக்கு நியாயமா இருக்க போகுது? அதுவும் தனியார் கிட்ட ஏதோ போட்டை கொடுத்துட்டு நீங்க உள்ள சுத்துங்கிறாங்க. இதெல்லாம் ஒரு எவ்வளவு பெரிய ஒரு திருட்டு மாடல் இது. நீங்க, நான் ஒரு பக்கா டிராவிடியன், பக்கா பெரியாரிஸ்ட். நான் கேட்கிறேன், இது பெரியார் மாடல்ல வருமா, டிராவிடியன் மாடல்ல வருமா? இது மேனேஜரா? யார் இவரா? சரி கேளுங்க, நல்லா கேட்கட்டும் மேனேஜர். இதோட டிராவிடியன் மாடல் இது. How will it work like this?
இன்னொரு ஒண்ணு, ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு வீடியோல என்ன சொல்றாருன்னா, இந்த பிரைவேட் ஆள் எடுத்திருக்காருல்ல, இந்த ஐலண்ட் எல்லாம் இந்த தீவெல்லாம் எடுத்துட்டு இதை சரி பண்ணிட்டு குழந்தைங்க விளையாட விடுவாங்களாம். ஐயா, பறவைங்களுக்காக உருவாக்குன தீவு அது. மரங்கள் 12,000 மரம் நட்டது, பல ஐலண்ட நோண்டி எடுத்து நாஸ்தி பண்ணிட்டாங்க. இங்கெல்லாம் மரம் இருந்தது, பழைய வீடியோ இருக்கு. இத்தனை மரத்தை நாஸ்தி பண்ணி. இன்னொரு ஒண்ணு கூத்து கேளுங்க, இந்த கூத்துக்கு வாங்க. இந்த கரையை வந்து இப்படி போட்டிருக்காங்க, சரிங்களா? கல் அடுக்கி விட்டாங்க எங்க கரை மேல, நாங்க உருவாக்குன கரை மேல கல் அடுக்கி விட்டாங்க. இந்த கரை மேல இப்பவே சீமை கருவில முள்ளு முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. டே, அன்னைக்கே சொன்னோம் இது மெயின்டைன் பண்ண முடியாது, இப்படி கல்லு போடக்கூடாது. ஏன்னா ஒரு ஏரிக்கு வந்து ஒரு சாஃப்டான ஸ்ட்ரக்சர் வேணும், மண் இருக்கணும். மண் இருந்தா தண்ணி திருப்பி உள்ள ஊறதுக்கு மட்டும் இல்ல, இப்போ நண்டு இருக்கு, தவக்கலை இருக்கு, அதெல்லாம் கரையில தான் தங்கும். இப்படி கல்லை எந்த ஒரு மலையில குடஞ்சு வந்து கண்டினியூஸா 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர், இது வந்து எக்ஸாக்டா சொல்லணும்னா 1.7 கிலோமீட்டர்ஸ் வரும். நாங்க போட்டப்போ கரையில வந்து 1.7 கிலோமீட்டர் கரை போட்டோம் நாங்க, கணக்கோட இருக்கு. So boss, this is completely unfair. Rajendran MLA, உங்களுக்கு ஏரி சரி பண்ணணும்னா ஹஸ்தம்பட்டி ஸ்டேஷனுக்கு எதிரில் ஒரு 50 வீடு அகட்டினீங்க, அந்த ஏரியை சரி பண்ணுங்க. நாங்க எடுத்த மூக்க நெறியை எடுத்து, நாங்க எடுத்த அம்மாப்பட்ட ஏரியை எடுத்து, நாங்க எடுத்த அரிசிப்பாளையம் தெப்பக்குளையும் கெடுத்துட்டு, பள்ளப்பட்டி தெப்பக்குளம் நாங்க உருவாக்குனதை எடுத்துட்டு, என்னத்த சீன் போட்டுட்டு உங்க பிளெக்ஸ் பேனர் அடிச்சிட்டு இருக்கீங்க? யார் பிளெக்ஸ் பேனர், யார் அடிக்கிறது, யாரோட பேரு, யாரோட ஏரி? இது நல்லா இருக்கு.